மத்திய அரசின் khel ratna விருதுகள் அறிவிப்பு யார் யாருக்கு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மத்திய அரசின் khel ratna விருதுகள் நான்கு பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. யார் யார் அந்த நான்கு பேர் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல குகேஷ், இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செஸ் பிளேயர். அதுக்கப்புறம் ஒரு ஹாக்கி பிளேயரான ஹர்மன்பிரீத் சிங் அவருக்கும், அப்புறம் துப்பாக்கி சூடு வீரர் வந்து பார்த்தீங்கன்னா மனுபாக்கருக்கும், அப்புறம் பாரா தடகள வீரர் பிரவீன் குமார், இவங்களுக்கு நாலு பேர்த்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா khel ratna விருது வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த விருது வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் ஜனவரி பதினேழுல நடைபெற விழாவில் khel ratna விருதுகளை குடியரசுத் தலைவர் வந்து வழங்குவார் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.